இந்த பான் பராக்கை அப்படி தோளில் போட்டுக்கிட்டு போதைப் பொருளே இல்லாத மாநிலமாக இருக்கணும், அதுதான் அந்த அழகு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரை பார்த்து இவங்க கேட்டதுனால எங்களுக்கு சந்தோஷம், இப்படி ஒரு அதிகார ஆள் கிடைச்சிருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனால் இவங்க ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் போதைப் பொருள் அதை விட நூறு மடங்கு தங்கு தடை இல்லாமல் வருது. அது குறிப்பாக என்ன சொல்ல போகிறா இருந்தால் காவல் வேலையையே பயிர் மேய்ஞ்ச எப்படி இருக்கும். எடப்பாடியார் அரசு கடைசி காலகட்டத்தை என்ன பண்ணுச்சுன்னு சொன்னோம்னா, அரசியலுக்காக உடனே என்ன பண்ணாங்கன்னா, எந்த வகையிலையுமே நீங்கள் திருப்பி கட்டாண்டான்னு கூட்டுறவு சொசைட்டி சிசி பேங்க் இருக்குல்ல, அதில் பத்தாயிரம் பத்தாயிரம் எல்லாரும் வாங்கிக்கிங்க, சிறு வணிகர்கள் நாங்கள் காப்பாற்றணும் ஒரு ஸ்டண்ட் அடித்தாங்க அவங்க.
ம். சிசி பேங்க்ல, ஆமா, அது மூலியமா பத்தாயிரம் கொடுத்தாங்க.
nirmalaseetharaman அந்த அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் உடனே நாங்கள் போர்க்கால அடிப்படையில் எல்லா கடன் உதவிகளும் பண்ணிடுவோம், செஞ்சிருவோம், வணிகர்களை காப்பாற்றிலாம் செஞ்சலான்னு பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் எதுவுமே நடக்கலை. மாநில அரசு என்ன சொல்லுது, எங்களுக்கு போதுமான நிதி தரல, அதனால் நாங்கள் செய்ய முடியலங்கிற ஒரு காலகட்டம். நாங்கள் யாரையுமே அரசுகிட்ட இருந்து தாங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லை. ஆனால் யாரெல்லாம் நம்புது இந்த அரசு?
ம்.
ஏமாற்றிட்டு போனால் பீர் கம்பெனி வச்சுருக்கான் மல்லையா நம்பும்.
ம்.
இப்போ ஒருத்தன் அந்த கோல்டு நீ அந்த கோல்டு தானே அவன் பேர் என்ன பேர், நீரா modi யா, இப்படி அப்படி இருக்கக்கூடிய ஆளை தான் நம்புவோம்.
நீரா modi நம்ம இவன் நீரா modi
யாராவது ஒரு சின்ன விபத்தில் கள்ளச்சாராயம் விற்றா, கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் நல்ல சாராயம் சாப்பிட்டு செத்தா பத்து லட்சம்.
சாராயம் குடிச்சு கள்ள சாராயம். ம்.
ஆனால் வணிகர்கள் செத்து சுண்ணாம்பாய் கிடக்கிறான், இன்னைக்கு வரைக்கும் எந்திரிச்சு மூச்சு விட முடியாத நிலைமை இருக்குது.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய தலைவர் கொளத்தூர் ரவி அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
உங்களை சந்திச்சதுல மிக மகிழ்ச்சிண்ண.
மகிழ்ச்சிண்ணே.
அதாவது எப்படின்னா, vanikar சங்கங்கள் இன்னைக்கு வந்து பல்வேறு பிரிவாக இருக்கும்பொழுது உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, உங்க அமைப்பினுடைய செயல்பாடு?
இல்லை, குறிப்பாக வணிகர் சங்கம்னாலே அருமை அண்ணாச்சி வெள்ளை அண்ணாச்சி தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னன்னு சொன்னோம்னாச்சுன்னா, அதுக்கு முன்னாடி சென்னை சென்னை புறநகர்னு அமைப்புகள்லாம் இருந்த காலத்தில் அவங்கெல்லாம் அந்த போராட்ட குணம் இல்லாது இருந்ததுனால அமைப்பே வெளியே தெரியாமல் இருந்தது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வணிகர் சங்கங்களையும் கிளை சங்கங்களையும் வணிகர்களையும் ஒருங்கிணைஞ்சு ஒரே கொடையில் கீழ் கொண்டு வந்த பெருமை ஐயா வெள்ளையண்ணாச்சியார். மறைந்து ரெண்டு மாதம் ஆகிவிட்டது. ஆனால் வணிகர்னாலே ஒரு விஷயம்னா வெள்ளையண்ணாச்சி ஞாபகத்துக்கு தான் வரக்கூடிய அளவுக்கு இருந்தது. அவங்க அந்த
சிறு வியாபாரிகளுக்கு பிரச்சனை இருந்தால் கூட சரி, ஆமாம்,
ஆமாம் சிறு வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே முதல் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் அருமை அண்ணாச்சி தலைவர் வெள்ளையண்ணாச்சி மட்டும்தான். வேறு யாருமே இல்லை, யாரும் இன்னைக்கு வரைக்கும் இல்லை அந்த இடத்துல. ஆனால் அவங்க எந்தெந்த போராட்டங்கள் வெள்ளையண்ணாச்சி இருக்கக்கூடிய அமைப்புகள் எந்தெந்த போராட்டங்கள் வழி நடத்தி சென்றிருந்தால் கூட அவருக்கு ஒரு தளபதியாக நான் இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய குளத்தூர் வட்டார வியாபாரிகள் சங்கம் முழுமையாக நின்று இருக்கு எல்லா போராட்டத்திலையும். அதுக்கப்புறம் காலகட்டத்தில் அங்கேருந்து கருத்து வேறுபாடுகள் காரணமாக ஒவ்வொரு அமைப்புகள் வெளி வெளியே வரும்போது நாங்களும் வெளியே வந்து ஆறு ஆண்டுகளாக ஒரு மாநில லெவலில் மாநில தலைவராக ஆறு ஆண்டுகளாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்பு என்னன்னு சொன்னோம்னா தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு. இது எப்படி தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு கொண்டு போயிட்டோம்னு சொன்னோம்னா, சிறு வணிகர்களை பெரிய அமைப்புகள் சேர்க்கிறதே இல்லை. நாங்கள் அதில் தெளிவாக இருக்கோம். அனைத்து வணிகர்களையும் சாதாரணமாக சாலை ஓர வணிகர்களை கூட நாங்கள் இணைச்சி, ஆனால் அத்தனை பேரும் இணைச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் மிகப்பெரிய எழுச்சி கிடச்சிருக்கு. காரணம், அதை விட ஒரு பெருமை என்னன்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு அமைப்புகள் இருக்கக்கூடிய தலைவர்கள், மற்ற அமைப்புகள் இருக்க தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கும். இப்போ தென் சென்னையில் குறிப்பாக ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க, ஒரு தலைவர் இருக்காருன்னு சொன்னோம்னாச்சுன்னா அவர் தமிழ்நாடு லெவலில் அமைப்பு வச்சுருக்கேன்னு பேரில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் என்னன்னு சொன்னோம்னா, சமீபத்தில் கூட கமிஷன் ஆஃபீஸில் வழக்கு, ஆலந்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு, எல்லா இடத்துலையும் வழக்கு, பத்து கோடிக்கு மேலே சீட்டு பிடிச்சி ஊழல் பண்ணதாக வழக்கு அவர் மேலே. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இன்னொரு அமைப்பு, அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு அங்கமாகவே செயல்படக்கூடிய காரணக்கடத்தில் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீதிமன்றத்தில் ஒரு பதிமூணு கோடி ஊழல், ஒரு பில்டிங் கட்டினதில் பயங்கர ஊழல் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் அது போயிட்டுருக்கு. அதனால் வணிகர்கள்லாம் அவங்கெல்லாம் வெறுத்துட்டு இவங்க பரவாயில்ல அப்படிங்கிறதுனால எங்கள் அமைப்பு கூட நிறைய பேர் இணைஞ்சி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட போன இருபத்தி ஒன்பதாம் தேதி, சென்ற மாதத்துக்கு முந்தின மாதம் இருபத்தொம்பதாம் தேதி தூத்துக்குடியில் மிகப்பெரிய அளவில் மண்டல மாநாடு. அந்த மான மண்டல மாநாடுனா மிகப்பெரிய அளவு எழுச்சி கிடச்சிது. அதில் மொத்தம் நிர்வாகிகளை மட்டும்தான் கூட்டு வச்சுருந்தோம். மொத்த நிர்வாகிகளையும் கூட்டு வச்சு அந்த மண்டல மாநாடு பேசப்பட்டுச்சு. ஏன்னா இப்படி ஒரு அமைப்பு தென்பகுதியில் மிகப்பெரிய வீரியத்தோடு எந்திரிச்சு நிற்கக்கூடிய காலகட்டம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இன்னொரு பதினஞ்சு நாள் கழித்து தென்காசி மாவட்டத்தில் தோழர் கழனி வீரனை பொறுப்பாளரை போட்டிருக்கிறோம். அவங்க தலைமையில் அது ஆரம்பிக்கப்படுது. மதுரையில் ஒவ்வொரு இடங்களையும் மிகப்பெரிய அளவில் மாவட்ட நிர்வாகிகளை போட்டு அமைப்பு கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக சிறு வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யாராவது எந்த தலைமைக்காவது ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த ஃபோனை வந்து யாராவது தான் அட்டன் பண்ணுவாங்க. எங்களை பொறுத்த அளவில் எங்களுடைய மாவட்டம், மாநில நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள் அத்தனை பேருமே ஃபோனை கையில் வச்சுட்டு அவங்களே பேசுவாங்க. உடனடியாக அந்த களத்தில் போய் நின்று அதை செஞ்சு கொடுப்பாங்க. இதுதான் அது. இது வெள்ளையனாச்சி பின்பற்றின பாணியை நாங்கள் இருக்கோம். நான் கூட இருந்ததுனால அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த அருமை பெருமை எங்களுக்கு தெரியும். வணிகர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, என்ன பிரச்சனையாக இருப்பாங்கங்கிறதுனால அது தெரிஞ்சதுனால செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அந்த இடத்துல.
சரிங்க, நீங்க வந்து முதலமைச்சர் தொகுதியில இருக்கீங்க, கொளத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆட்சி திமுக ஆட்சி, ஏன்னா ஏற்கனவே கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாரியம் வந்து உருவாக்கப்பட்டது. இப்போ அந்த வாரியம் எந்த நிலையில இருக்கு?
இல்லை, இது சம்மந்தமாக ஏற்கனவே விவாத மேடையெல்லாம் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்திருந்தேன். இப்போ உங்கள்கிட்ட அருமையான கேள்வி கேட்டீங்க. உண்மையிலேயே இந்த யூடியூப் சேனலில் அந்த விஷயத்தை சொல்லி தான் ஆகணும். கலைஞர் கொண்டு வந்த காலத்தில், அந்த காலத்து கட்டத்தில் இந்த மாதிரி நலவாரியம் வச்சு நலவாரியத்தின் மூலியமாக வணிகர்களுக்கு எதையும் செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அன்னைக்கு இருக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு கொஞ்சம் பயன்பட்டுச்சு. ஆனால் அது எப்படி பயன்பட்டுச்சுன்னு சொன்னோம்னா, அவங்க சார்ந்து, இப்போ அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவர்களாம் பயன்பட்டாங்க. இந்த முதலமைச்சர் வந்த உடனே நல வாரியம் அப்போ பழுதடைஞ்சிச்சு. காலங்களில் அப்புறம் செய்ய முடியாமல் போச்சு. அப்புறம் ஆட்சி மாற்றம் வந்தது. அப்புறம் அந்த நல வாரியம் கிடப்பில் போடப்பட்டுச்சு. இப்போ இவங்க வந்த உடனே அப்பா என்ன வணிகர்களுக்கு செஞ்சாங்களோ அதை நம்ம நல்ல எண்ணத்தில் செய்யணுங்கிற ஒரு காலகட்டத்தில் தூசி தட்டினார். உடனடியாக அமைச்சரில் உட்காந்து கோப்பில் கையெழுத்து போட்டு உடனே இந்த நல வாரியத்தை நீங்கள் சரி பண்ணுங்க அப்படியே அமைச்சர் மூர்த்தியை கூப்பிட்டு செஞ்சாங்க. அந்த அது எல்லா கிளைச்சங்கங்கள் நிர்வாகிகளுக்கும் நாங்களும் கூட நின்று நலவாரியத்தை உறுப்பினர் ஆகுங்கன்னு சொன்னோம். ஆனால் அதை விட சிறப்பாக முதல்வர் என்ன செஞ்சுருக்கணும், இந்த பேட்டின் வாயிலாக தமிழக முதல்வருக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறோம். தமிழ்நாடு அனைத்து வன்னியர் சங்க பேரமைப்பின் சார்பாக வேண்டுகோள் என்னென்னா, ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு கடை இருக்குன்னு சொன்னோம்னா உரிமம் பெறணும்.
இப்போ மாநகராட்சியாக இருக்கட்டும், உள்ளாட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், எதுனாலும் ஒரு உரிமம் பெறணும். ஒரு கடை வைக்கணும்னா அந்த உரிமம் பெற்ற உடனேயே அவன் நலவாரியத்தில் உறுப்பினருங்கிறத கொண்டு வந்துடணும். நலவாரியத்தில் தனியாக உறுப்பினர் ஆகணும், இங்கே தனியாக உறுப்பினர் ஆகணும்னா இருக்கக்கூடாது. இது வணிகர்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கும். ஒரு கடை வச்சிருக்காரு, இவர் வருஷம் வருஷம் அந்த லைசன்ஸை புதுப்பிக்கணும், இல்லை மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இப்போ முதலமைச்சர் சொல்லியிருக்காரு மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்னு இருக்காரு. அப்படி வரும்போது அது நலவாரியத்துக்கு வந்துடணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, இந்த கடந்த இருபது ஆண்டுகள் காலத்தில், பதினஞ்சு இருபது வருஷத்தில் முதலமைச்சர் காப்பீடு திட்டம், பிரதமர் காப்பீடு திட்டம் இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நல வாரியத்தில் நீங்கள் ஒரு லட்சத்தை ரெண்டு லட்சமாக நாங்கள் ஆக்கியிருக்கோங்கிறத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு பெற்ற வணிகர் சங்கத்தினுடைய மாநாட்டில் நீங்கள் திருச்சியில் அறிவிச்சிங்க. அப்படி இல்லாமல் வணிகர் நல வாரியத்தில் உறுப்பினராக இருக்கிறார், இவர் கடை வச்சிருக்கார், உறுப்பினர் ஆகிட்டார் அப்படின்னு சொன்னோம்னா குறைஞ்சது இருபது லட்சம் ரூபாய் ஒரு இழப்பீடு, இறந்தாங்கன்னா ஒரு இருபது லட்சம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கல்விக்கு வந்து இப்போ எல்லாம் ஃப்ரீ, அது இதெல்லாம் ஒரு விளம்பரம் மேஜிக்காக தான் போயிடுச்சு. அதெல்லாம் இல்லாமல் வணிகர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் கல்வி பேணணும், மேல் படிப்பு போகணும்னு சொன்னோம்னா எந்தவித தங்கு தடை இல்லாமல், எந்தவித கேரண்டி இல்லாமல், ஜாமீன் இல்லாமல் உடனடியாக கூப்பிட்டு வங்கியில் கொடுக்கணும். அவன் கடை வச்சிருக்காங்கன்னா அந்த லைசன்ஸ் இருக்கும், அது ஒன்று போதுங்கிறத தமிழக முதல்வர் அறிவிக்கணும். அப்படி அறிவித்தா மட்டும்தான் வணிக பிள்ளைகள் வந்து அதிகார பதவிக்கு இருக்கக்கூடிய பதவிக்கு படிப்பான். அதிகார பதவிக்கு வந்துட்டா என்னன்னா வணிகம் செழிச்சிடும். நாங்கள் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு பேட்டியிலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், விவசாயம் ஒரு கண்ணு, வணிகர் ஒரு கண்ணு. விவசாயத்துக்கு எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத, எப்படி இராணுவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ இன்றைக்கி அதை மாதிரி விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா மட்டும்தான் செழிக்கும். விவசாயம் செழிச்சா தான் வணிகர்கள் நல்லா வியாபாரம் பண்ண முடியும். இந்த நாட்டை வணிகர்கள் தான் இப்போ ஒரு நூறுரூபா வரி போடணும்னு சொன்னால் எழுபத்தஞ்சு ரூபா வரி கட்டக்கூடியதான் வணிகர்கள். அது செழிப்பாகணும்னா தமிழக முதல்வர் மனசு வச்சு, ஏற்கனவே இவங்க கொஞ்சம் அறகுறையில் இருக்குது, அந்த மின்சாரமாக பாதி கொடுத்து பாதி கொடுக்காம இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் யார் விவசாயம் பண்ணாலும் இலவசமாக மின்சாரத்தை கொடுத்துடணும், மானியத்தில் கொடுக்கணும். இத்தனை ஏக்கர் உழுறான் அப்படின்னு சொன்னோம்னா மானியத்தில் கொடுத்துடணும். விவசாயம் பண்ணி வந்ததுன்னா அது இந்த நாட்டை செழிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அருகாமையில் இருக்கக்கூடிய இலங்கை மிகப்பெரிய பாதிப்பில் போச்சு. பாகிஸ்தான், ஆமாம், விவசாயம் இல்லைனாலே அந்த அடிப்படை கட்டமைப்புகள்லாம் இல்லைனாலே போயிடும்ல.
பொருளாதார ரீதியா.
பாகிஸ்தான் அதுக்கு போச்சு. இதெல்லாம் என்ன காரணம்னா அந்நிய முதலீடு உள்ளே வந்திருக்கும், அந்நிய ஆன்லைன் வர்த்தகம், அந்நியத்தில் அந்நிய நாட்டிலிருந்து ஆன்லைன் வர்த்தகத்தில் வந்து
இல்லை, அதுதான் இப்போ அடுத்தது நான் உங்ககிட்ட கேட்கலான்னு இருக்கேன்.
ஆ
அதாவது எப்படின்னா, இன்னைக்கு எல்லாமே வந்து ஆன்லைன் தான். ஒரு சின்ன பொருள் வாங்கினா கூட என்ன பண்றாங்கன்னா உடனே, ஏன்னா இன்னைக்கு வந்து எப்போ வந்து ஸ்மார்ட் போன் கையில் வந்ததோ எல்லாமே படித்த இளைஞர்கள் வந்து அந்த வணிகம் வந்து அதில் தான். அந்த வணிக வியாபாரத்தினால வந்து சிறு வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
இல்லை, இது பார்த்தீங்கன்னா அந்நிய முதலீட்டில் அந்நிய அந்நிய முதலீட்டில் இருக்கக்கூடிய ஆன்லைன் வர்த்தகம் தான் வணிகத்தை பாதிக்கும்.
ம்.
இந்த உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்லைன் ஆப் இருக்குல்ல, அது பாதிக்காது.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் பாதிக்காதுன்னா, ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்கள் அவர் இப்போ எல்லாருமே ஃபோனில் அப்படி இல்லைன்னா ஒரு ஆப் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
எப்படி சின்ன கடை ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்ததோ, சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்புறம் இப்படி ஒரு நிலை வந்துச்சு.
ம். ம்.
இந்த அந்நிய முதலீடு ஆன்லைன் வர்த்தகத்தை மட்டும்தான் நம்ம மோத முடியாது. ஏன் மோத முடியாதுன்னா, அவங்க வந்தால் மட்டும்தான், இந்த அரசு இல்லை எந்த அரசு வந்தாலும் சிவப்பு கம்பளம் விரித்து அவங்கள வரவேற்று உட்கார வச்சு அவங்களுக்கு மின்சார இலவசம், எல்லா இலவசம், பேங்கில் தொண்ணூறு சதவீதம் அவனுக்கு கடன் எல்லாம் கொடுத்து அவனை உட்கார வைப்பான்.
கரெக்ட்.
ஆனால் நம்ம வணிகம் பண்ணுறான், இவனை போய் ஏதாவது கடன் வாங்கணும் பேங்க்கில் வங்கியில் அப்படின்னு சொன்னோம்னா, ஆமாம், இதில் ஆயிரத்தி எட்டு கண்டிஷனை விட என்னென்னா, பாரத பிரதமர் ஐயா பொறுப்பேற்ற பிறகு, modi பொறுப்பேற்ற பிறகு அங்கே முத்ரா வங்கின்னு ஒன்று என்ன பண்ணாங்கன்னா நேஷனல் ஹைலைஸ் பேங்கில் இணைச்சாங்க.
ஆயிரத்தி எட்டு கண்டிஷன். ம். ம்.
அதை இணைச்சி என்ன பண்ணாங்க, சிறு வணிகர்களுக்கு எல்லாத்துக்கும் கடன் உதவி பண்ணணும் அப்படிதான் அவங்க நோக்கமே.
ம்.
வணிகர்களை காப்பாற்றணுங்கிற எண்ணம் யாருக்கு பாரத பிரதமர் இருந்தது. ஆனால் நடைமுறையில் எந்த வங்கியிலையுமே அது செயல்படுத்த முடியல, தரல.
செயல்படுறது இல்லை. ம்.
அவங்க கட்சிக்காரங்களுக்கு இப்போ அரசியல் சார்ந்தவங்களை யாராவது போய் நின்னாங்கன்னா அந்த பேங்கில் உட்காந்து கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம். அந்த கட்சிக்காருக்கு மட்டும்தான், பொதுமக்களுக்கு வந்து அது சேரல,
ஆமாம், இந்த ஆமாம், பொதுமக்களுக்கும் சேரல, வணிகர்களுக்கும் சேரல.
வணிகருக்கு சேரல.
வணிகர்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டது தான் அந்த இது முத்ரா.
முத்ரா வங்கி. சரி, இப்போ தமிழக அரசு வந்து நிறைய இந்த சிறு வியாபாரிகளுக்கு வந்து நிறைய மானியம் கொடுத்து துவங்கத்துக்காக எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை இல்லை, தமிழக முதல்வர் ஒரு மானியமும் கொடுக்கலையே. வணிகர்களுக்கு எந்த மானியம் கொடுத்தாங்க?
இல்லை, சிறு வியாபாரிகளுக்கு வந்து பூ விற்கிறவங்களுக்கு சரி, பழம் விற்கிறவங்களுக்கு வந்து வங்கியிலேருந்து பண உதவிகள்.
ம் அது இவங்க கொடுக்கல. சென்ற ஆண்டு சென்ற அரசு என்ன பண்ணுச்சு, கடைசி காலகட்டத்தில் எடப்பாடியார் அரசு கடைசி காலகட்டத்தில் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னோம்னா, அரசியலுக்காக உடனே என்ன பண்ணாங்கன்னா, எந்த வகையிலையுமே நீங்கள் திருப்பி கட்டாண்டான்னு கூட்டுறவு சொசைட்டி சிசி பேங்க் இருக்குல்ல, அதில் பத்தாயிரம் பத்தாயிரம் எல்லாரும் வாங்கிக்கிங்க, சிறு வணிகர்கள் நாங்கள் காப்பாற்றணும் ஒரு ஸ்டண்ட் அடித்தாங்க அவங்க.
ம். சிசிடி பேங்க்ல ஆமா, அது மூலியமா பத்தாயிரம் கொடுத்தாங்க. சரி, ஆனா அது வந்து ப நடைமுறையில் வரல.
இப்போ ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்த மாதிரி கணக்கு தானே.
ஓ,
அதில் வங்கி அதாவது வணிகர்கள் எப்படி காப்பாற்றணும்னா, இந்த பேட்டின் இந்த பேட்டியின் வாயிலாக அரசியல் சார்ந்த அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நாங்கள் சொல்கிறோம், வணிகர்கள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு.
நிரந்தரமான ஒரு தீர்வு இருக்கணும். ம்.
விவசாயிகள் எப்படி இருக்காங்களோ அதுதான் வணிகர்கள். அதனால் நீங்கள் எல்லா அரசியல் கட்சிக்காரங்களுக்கும் தலைவர்களுக்கும் தாழ்மையான வேண்டுகோள், தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு சார்பாக சொல்கிறோம், வணிகர்களை நீங்கள் கவனிங்க, வணிகர்களை ஊக்கப்படுத்துங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வணிகம் பண்ண வந்துட்டாங்க, படித்த நிறைய இளைஞர்கள் விவசாயம் பண்ண வந்திருக்காங்க.
ஆமா.
அதனால் ரெண்டையும் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் உற்று நோக்கி பார்த்து அவங்களுக்கு நல்லது செய்கிறீங்களோ அது நடக்கும். இந்த வணிகம் பண்ணணும்னா வேற ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை.
வட்டி இல்லாமல் கடன் கொடுங்க, அவங்க தகுதிக்கு அடிப்படையில் கடன் கொடுங்க.
கடன்.
கொடுத்தோம்னா உடனடியாக திருப்பி கட்டுவான், ஓடிலாம் போக மாட்டாங்க, திருப்பி கட்டுவாங்க. அந்த அடிப்படையை முதல் கொண்டாங்க ஃபஸ்ட்டு விஷயத்தில். அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்கு, ஒரு அழிவு பாதை நோக்கி போகுதுன்னு சொன்னோன்னா பேரிடர் இறக்குறோம்.
ம்.
இந்திய இராணுவத்தில் கேட்குறோம், அவங்க துணை இராணுவத்தை அனுப்புவாங்க, உடனே பேரிடர் காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் சென்ற ஆண்டு ஒரு வருஷம் கூட ஆகலை இன்னும். குறிப்பாக பார்த்தீங்க என்னாச்சுன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் பேரழிவு, பேரிடரை இறக்குறாங்க, மக்களை காப்பாற்றணுன்றாங்க.
ஆமாம், பேரழிவு.
கலெக்டர் கதறாரு ஃபோனில், இந்த மாதிரி விஷயம் அப்படின்றாங்க. ஒரு வணிகர்களை கூட அந்த பேரிடரை காப்பாற்றலை. பொதுமக்கள் எங்கே இருக்காங்க அங்கே தான் போனாங்க. வணிகர்களை பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா தென் மாவட்டத்தில் எல்லா கடைகளிலும் தண்ணி நின்றுச்சு.
ஆமாம்,
குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இல்லாத ஊரே இருக்காது, நிறைய வணிகர்கள் பாதிப்பு.
நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க தூத்துக்குடி, திருநெல்வேலி. ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கூட ரெண்டு நாளாக இல்லை, அதை கூட அந்த லெவலில் இருந்தது. தூத்துக்குடியிலேருந்து ஏரல் எடுத்துக்கிட்டாலும் சரி, முக்காணி எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா ஊரும் சாத்தாங்க, எல்லா பகுதியும் குக்கிராமங்கள் முதற்கொண்டு நனைஞ்சிச்சு.
ஆமாம்
அன்னைக்கு யார் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டினான்னா வணிகர்கள் தான். என்ன காரணம்னா, ஒரு கடையில் ஒரு பொருள் கொஞ்சம் ஈரமாக போட்டிருக்கோம், உடனே அதை பொதுமக்கள்கிட்ட கொண்டு இலவசமாக கொடுத்து நீங்கள் பொங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பல ரைஸ் மில்களில் இருக்கக்கூடிய அரிசி மூட்டைகள்லாம் அப்படி அப்படி கொண்டு கொடுத்து மக்கள்கிட்ட சாப்பிடுங்க, பொங்கி போடுங்க அப்படின்னாங்க. ஆனால் அன்னைக்கு இப்போ எம்பியா இருக்காங்க ஐயா, அம்மா கனிமொழி இருக்காங்க, அவங்கெல்லாம் அந்த சின்ன கிராமத்துக்குள்ளே போக முடியாத நிலைமையில இருந்தாங்க.
ஆமாம் ம்
மெயின் ரோட்டில் வந்திருந்தாங்க. நாங்கள் கூட அமைப்பு சார்பாக ஒரு மனு கொடுத்தோம், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சின்னு சொன்னோம்னா, உடனே எங்களுக்கு தகவல் சொன்னோடனே எங்கள் ஊருங்கிறதுனால பகுதியில் மூணு லாரியில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். எங்களுடைய மாநிலத்தோட இணைச் செயலாளர் சுவைராஜா கூட அவர் கலெக்ட் பண்ணி திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் ஒரு லாரி ஃபுல்லாக கொடுத்துட்டு வந்தார் எல்லா பொருளையும். அரசியல் கட்சிக்கு நிகராக நாங்கள் கொடுத்தோம். இப்போ அரசியல் கட்சி நிகராக கொடுத்தோம், மக்களை பாதுகாக்கணும் ஒரு நல்ல எண்ணத்தில் போய் கொடுத்துட்டு வந்தோம். ஆனால் இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து ஏதோ வேலைக்கு பளு காரணமாக வெளியில் இருந்தாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வராங்க.
ம்.
ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்துட்டு பார்க்குறாங்க. கண் துடைப்புக்கு என்ன சொல்கிறாங்க, ஏதாவது நாங்கள் செஞ்சிருவோம் எல்லாத்துக்கும் அப்படின்னு போகிறாங்க. ஒருத்தருக்கு கூட ஒரு வணிகர்களுக்கு கூட செய்யலை இன்னைக்கு வரைக்கும். அந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பரிதாப நிலைமையில இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த
இன்னும் அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் தீர்வு இல்லை,
தீர்வு கிடையாது. ஆனால் வட்டி இல்லாமல் தான் கடன் கொடுக்க சொன்னோமே தவிர இலவசமாக கொடுக்க சொல்லலை. இந்த அரசு யாருக்கு இலவசமாக கொடுக்குது?
ம்.
குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம். யாராவது ஒரு சின்ன விபத்தில் கள்ளச்சாராயம் வித்தா, கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் நல்ல சாராயம் சாப்பிட்டு செத்தா பத்து லட்சம்.
சாராயம் குடிச்சு, கள்ள சாராயம். ம். ம்.
ஆனால் வணிகர்கள் செத்து சுண்ணாம்பாய் கிடக்கிறான், இன்னைக்கு வரைக்கும் எந்திரிச்சு மூச்சு விட முடியாத நிலைமை இருக்குது.
ம்.
இதெல்லாம் கூட ஒரு கொடுமை என்ன பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு nirmalaseetharaman அந்த அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் உடனே நாங்கள் போர்க்கால அடிப்படையில் எல்லா கடன் உதவிகளும் பண்ணிடுவோம், செஞ்சிருவோம், வணிகர்களை காப்பாற்றிலாம் செஞ்சலான்னு பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த அம்மா போயிட்டாங்க.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் எதுவுமே நடக்கலை. மாநில அரசு என்ன சொல்லுது, எங்களுக்கு போதுமான நிதி தரல, அதனால் நாங்கள் செய்ய முடியலங்கிற ஒரு காலகட்டம். நாங்கள் யாரையுமே அரசுகிட்ட இருந்து தாங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லை. ஒரு வங்கி நடத்த இப்போ இந்தியன் வங்கி இருக்குது, இந்த மாதிரி நேஷனல் ஹைவேஸ் பேங்க் இருக்குன்னா எல்லாத்தையும் லைனாக உட்கார வச்சு ஒரே நாள் ஒரு கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சு பாதிக்கப்பட்ட வணிகரை வர வச்சு அவன் தகுதிக்கு அடிப்படையில் அவனுக்கு வங்கி மூலம் கடன் கொடுத்துட்டாலே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஆனால் யாரெல்லாம் நம்புது இந்த அரசு?
ம்.
ஏமாற்றிட்டு போனால் பீர் கம்பெனி வச்சுருக்கான் மல்லையா நம்பும்.
ம்.
இப்போ ஒருத்தன் அந்த கோல்டு நீ அந்த கோல்டு தானே அவன் பேர் என்ன பேர், நீரா modi யா, இப்படி அப்படி இருக்கக்கூடிய ஆளை தான் நம்புவோம்.
நீரா modi நம்ம ஆ, இவன் நீரா modi.
இந்த வணிகங்க சம்பாதிச்சு ஒழுங்காக வட்டி கட்டிக்கிட்டு இருப்பான், ஒழுங்காக அந்த கடத்தை அடைப்பான், அவனுக்கு கொடுக்க மாட்டான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி, இங்க அருமையா வந்து உங்களுடைய கோரிக்கையெல்லாம் வந்து அரசுக்கு வந்து எல்லாமே வச்சுங்க. இப்போ வந்து என்னன்னா, பெரும்பாலும் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில வந்து போதைப் பொருட்கள் வந்து அதிகமாயிடுச்சு. குறிப்பா என்னன்னா, இந்த ச- சின்ன சின்ன பெட்டி கடையெல்லாம் வந்து என்னன்னா, அந்த ஆன்ஸு மற்ற பான்பராக்கு அதெல்லாம் நிறைய கேஸ் பிடிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. அதை முற்றிலுமா ஒழிக்கிறதுக்கு உங்க சங்கத்து சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கை நீங்க எடுக்க போறீங்க?
தமிழக முதல்வர் முதல் பதவியேற்ற உடனேயே நாங்கள் பாராட்டு தெரிவித்தோம்.
ம். ம்.
என்னன்னா, சென்ற அரசு இருக்கும்போது சட்டமன்றத்துக்குள்ள இந்த பான் பராக்கை அப்படி தோளில் போட்டுக்கிட்டு போதைப் பொருளே இல்லாத மாநிலமாக இருக்கணும், அதுதான் அந்த அழகு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரை பார்த்து இவங்க கேட்டதுனால எங்களுக்கு சந்தோஷம்.
ம். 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 ஆமா. ம். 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 ம்.
இப்படி ஒரு அதிகார ஆள் கிடைச்சிருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் இவங்க ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் போதைப் பொருள் அதை விட நூறு மடங்கு தங்கு தடை இல்லாமல் வருது.
ம். ம். ம்.
அது குறிப்பாக என்ன சொல்ல போகிறா இருந்தால், காவல் வேலையே பயிர் மேய்ஞ்ச எப்படி இருக்கும்.
ம்.
சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, முன்னாள் டிஜிபி மகன் கைது.
ம். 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 கைது.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தா ஒரு நடிகை கைது, துணை நடிகை கைது.
ஆமா, துணை நடிகை. ம்.
இதெல்லாம் அது வெளியில வெளியில இருந்து யாராவது நம்ம தமிழ்நாட்டை பார்த்துக்கிறதானா ஆச்சரியமா நினைப்பான், என்னப்பா இவங்களே வளையமாக இருக்காங்க, இவங்களே விற்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு நிலை வரும்.
ம். ம். ம்.
இந்த பெட்டி கடைகள் குறிப்பாக நீங்கள் கேட்டீங்க, இந்த பெட்டி கடைகள் இந்த மாதிரி கடைகள் விற்கிற கடைகளில் எங்கள் சங்கத்தில் யாரும் உறுப்பினராகவே இருக்க மாட்டாங்க, உறுப்பினராக சேர்க்கவே மாட்டோம்.
ம். ம். ம்.
குறிப்பாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காவல் நிலையத்திலையும் தினம் தினம் வழக்கு பதிவாகும், தினம் தினம் ஆகுது.
ம். ம்.
நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், பத்திரிகை செய்தி பார்க்குறேன், IS ரிப்போர்ட்டில் கேட்குறோம்.
ம். ம். ம்.
எப்படியாவது யாராவது விற்றாங்கன்னு சொன்னால் அவர் பதிவில் வருவார்.
ம்.
நம்ம காவல் காட்லாண்டுக்கு இணையானது போலீஸு.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணணும், ஒரு ஆள் மாட்டிக்கிட்டான், முருகன் சுப்பன் கந்தன் மாட்டிக்கிட்டான்னு சொன்னோம்னா அவனை வச்சு யார் எங்கேருந்து பொருள் வந்தது அப்படின்னு பார்த்து ஆணி வேற அப்படி அசைச்சு எடுத்து எந்தவித போதைப் பொருளும் இல்லாமல் கொண்டு வரணும்.
ம். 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 ம்.
அது ம தமிழக முதல்வர் வந்து போலீஸ் கட்டுப்பாடு வச்சுருக்கிறாரு.
ம்.
அவங்க சொல்லணும், என்ன சொல்லணும்னா எங்கேருந்து வந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லணும்.
ம்.
இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு நேற்று
ம். ம்.
எவ்வளவு ஏர்போர்ட்டில் பிடிச்சாங்க.
ம்.
ஆமாம், நேத்தா இருக்கும்னு நினைக்கிறேன், ஏர்போர்ட்டில் பிடிச்சாங்க கஞ்சாவை.
இந்த நேத்து கஞ்சா.
இப்படி தொடர்ந்து அந்த வசதி பண்ணி இருக்கிறவங்க நிறையா.
சரி, அப்புறம் இன்னொரு ஒரு பெருத்த சந்தேகம் என்னன்னா, இப்போ பெரும்பாலும் கடைகளில் எல்லாமே வந்து என்னன்னா டூப்ளிகேட் பொருள் வருது, அதை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நாங்கள்
அது சம்மந்தமா வந்து நீங்க அது போல வருதுங்களா? நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா?
இல்லை, எந்த கடையிலும் விற்க முடியாது.
ம்.
என்ன சிறு வணிகர்கள் வந்து எந்த கடையிலையும் விற்க முடியாது. காரணம் மக்கள்லாம் பயங்கர
ஏன்னா ஆயில் வந்து பேர் மாற்றி விற்கிறாங்க. அதே போல் வந்து நம்ம தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய இந்த கொசுவத்திலேருந்து பேஸ்ட்லேருந்து சோப்புலேருந்து எல்லாமே வந்து டூப்ளிகேட் ஐட்டம்ஸ் பண்ணுது.
இல்லை இல்லை டூப்ளிகேட் விற்க மாட்டாங்க.
ஆ ஆ ம்
எந்த கடையிலும் விற்க முடியாது. ஏன்னா அதிகாரிகள்லாம் தெளிவாக இருக்காங்க. எந்த கடையிலும் டூப்ளிகேட் விற்க முடியாது.
ம்
அவங்கவுங்க தகுந்த மாதிரி கம்பெனிகள் வேறையாக இருக்கும். இப்போ அங்கே ஒரு எண்ணெய் பொருள் இருக்குன்னா இன்னொரு எண்ணெய் பொருள் இருக்கும், இன்னொரு எண்ணெய் பொருள் இன்னொரு பொருள் இருக்கும்.
ம் ம் ம்
டூப்ளிகேட் விற்க முடியாது. ஏன்னா அரசு சான்றிதழ் பெறாமல் எந்த பொருளும் வராது.
இல்லை, ஒரு ஒரு பிரபலமான ஒரு எண்ணெய் கம்பெனி பேருன்னு வச்சுங்களேன், அந்த லேபிளை வச்சுட்டு வேற ஒரு ஆயிலை வந்து கலந்து விற்கிறதா வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது என்ன பிரபலமான என்ன கோல்டு வின்னர் இருக்காங்க, அதை கேட்குறீங்க நீங்கள், தெளிவாக தெரியுது. கோல்டு வின்னர் வந்து விற்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற டூப்ளிகேட் போடுறாங்கன்னா போட முடியாது.
ம்.
நீங்கள் அந்த கவர் மாற்றிலாம் விற்ற காலம் போயிடுச்சு. ஏன்னா இப்போல்லாம் வியாபாரத்தில் பயங்கர போட்டி ஆயிடுச்சு.
ஓகே. ஆ.
அதனால் அந்த மாதிரி வேலைகள் இப்போல்லாம் நடக்கவே நடக்காது.
ம்.
அது மாதிரி நடந்ததுன்னா அதிகாரிகளும் விட மாட்டாங்க. உடனே அதிகாரிகள்லாம் நின்று அந்த வேலைகளை பார்த்துருவாங்க.
அது போல.